உண்மையிலே நம்ம செய்யக்கூடிய உதவி வந்து ஒரு கட்டத்தில் எங்கேயாவது நமக்கு அது உதவியாக வரும். என்ன அரைவாசி பேர் வந்து என்ன வளைஞ்சிட்டாங்க, அரைவாசி பேராக்கள் என்ன வளைஞ்சிட்டாங்க. அதுக்குள்ள கண் கலங்கிட்டு மகளே, எனக்கு உண்மையிலே கண் கலங்கிட்டு எனக்கு
கவலையில இருந்து மீண்டு வந்து இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
அந்த தலையடியும் காய்ச்சலும் வந்து தனக்கு வந்து அதை தெரியணுமாய் ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து அவரவருக்கு வரக்குள்ளாம் வந்து கண்டிப்பாக விளங்கும். என்ன அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்.
நான் ரதி.
நான் மிது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய வீட்டில் இருந்தால் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். சிறையிலிருந்து வந்து நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் ஆதரவு வழங்கியிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் வீட்டை நிற்கிறோம். ரதியம்மா வந்து இப்போ வீடியோக்களை எடுத்திருக்கிறோம். என்ன ரதியம்மா வந்து கவலைப்பட்டவங்க, நேற்று என்னையும் வந்து வீடியோக்குள்ளே கூப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் இன்னும் கொஞ்சம் அமைதியாக இருக்கம்மா கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ இன்றைக்கு அவன் இந்த ஆசையை வந்து நிறைவேற்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து என்னோட வீட்டு பிளேட் போட்டு அந்த சட்டின் பல வந்து கலட்டி கொண்டிருக்கிறாங்க. என்ன அப்போ அந்த வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு.
ஓ.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நான் நல்ல சுகமாக இருக்கேன் மகன்.
ம்
கவலையில இருந்து மீண்டு வந்து இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆ சந்தோஷமா இருக்கு.
ம்.
ஓகே, நான் உள்ளுக்கு இருக்கக்கூட உங்களுக்கு அப்படி இருந்துச்சு?
அது எனக்கு தலையில சுற்றி குளறணுண்ட மாதிரி தான் இருந்துச்சு.
ம் ம்
கவலை கடும். ஜெயிலுக்கு இருக்கக்குள்ள எப்படி இருக்கும், சில ஆட்கள் அந்த ஜெயிலில் இருக்கக்குள்ள முரண்பாடாலாம் இருப்பாங்க.
ம்
கனகாலத்தில் அடைச்சாக்கள் எல்லாம் இந்த சில நேரம் மனநோயிலே இருப்பாங்க.
ம்
அதுக்குள்ளே மனநோயில் வந்து ஆட்களுக்கு அடிக்கிற மாதிரிலாம் இருப்பாங்க.
ம்
ஜெயில் வாழ்க்கையண்டா எனக்கு தெரியுமா இப்படித்தானன்றது நிறைய கவலை.
ம்
ஆனால் உங்களுக்கு கூலாக இருந்தால் தான் நித்திரை வாரது.
ம்
அந்த கண் பிரச்சனையால் டாக்டர் மாதிரிலாம் சொன்ன கூ இருக்கணும் உங்களுக்கு சொல்லி ஏசி விட்டணுன்டெல்லாம் சொன்னேன்.
வெக்கம் இல்லாமல் இருக்கும் வந்துட்டு.
ஆனால் நம்ம இப்போ ஏசி விட்றல, வீட்டு ஒரு நேரம் நம்ம
ஆ அப்போ அதெல்லாம் நினச்சி கவலை அவளுக்கு அங்கே வெக்கையாக இருந்து.
ம் கவலை.
ஆ
எல்லா தான் எல்லா மக்களும் எல்லா பிள்ளைகளும் நினைச்சா எனக்கு கவலைமா. ஜெயிலில் இருக்கிற பிள்ளையெல்லாம் விடுதலையாகி அதுகள் அதுகள் வீட்டுக்கு வரணும்.
ஆ
எல்லாம் தாய்மார் பெத்த பிள்ளைகள் தானே.
ஆ அது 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 ஓகே. உண்மையில் வந்து என்ன ரதியம்மா, இப்போ நாங்கள் எவ்வளோ பிரச்சனைப்பட்டாலும் நாங்கள் என்ன இவ்வளோ தைரியமாக ஓடி திட்டுறோம்னு சொன்னால் வந்து ரதியம்மா என்ன நீ அவங்களோட அன்பு, நீ அவங்க விட்டு கொடுக்குற அந்த மனப்பாங்கு.
ம்
அம்மா வந்து போக தேவையில்லைன்னா நாங்கள் இன்னைக்கு தான் போகணும். என்ன தடுத்தவண்டா இன்னைக்கு தான் போகணும்.
ம்
அது எவ்வளோ பெரிய உதவி திட்டம் செய்கிறதா இருந்தாலும் சரி. ஏன்னா உதவி திட்டம் செய்யக்குள்ள அம்மாவை தண்ணி விட்டு போட்டு நாங்கள் எத்தனை இடங்களில் ஓடி ஓடி திரிஞ்சு உதவி எல்லாம் வந்து செய்திருந்தோம் நாங்கள். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். என்ன அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கே வந்து நல்லா தெரியும்.
ஆமாம்.
ஆரம்பத்திலேருந்து எங்களோட வீடியோ வந்து ஃபாலோ பண்ணி பார்க்குறவங்க. இப்போ கொஞ்சம் நேற்றைய விட கொஞ்சம் நல்லா இருக்குது உடல்நிலை. என்ன காய்ச்சல் அடுத்த இருமல் எல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஜெயில் வாழ்க்கைன்றது ஒரு வித்தியாசமான அனுபவம். இன்றைக்கு வந்து வீடியோ போட்டாங்க, காலையில் சமையல் வீடியோ போட்டாங்க, வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸ்லேயும் வந்து வீடியோ போட்டாங்க, வாய்ஸ் ஆஃப் அனுஷன்லேயும் வந்து வீடியோ போட்டாங்க. கிட்டத்தட்ட மூன்று சேனலில் வந்து வீடியோ போட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் வீடியோக்களை போடுவோம். ஏன்டா யூடியூப்லேருந்து வரக்கூடிய ஒரு இன்கம் வந்து அது அதுவும் வந்தால் தான் வந்து நாங்கள் எங்களோட கம்பெனியில் வேலை செய்கிறாங்களுக்கு சம்பளத்தை வந்து கொடுக்க இயலும். என்ன ஏட்டா இப்போ இதில் மட்டும் வார சம்பளத்தை வச்சு உண்மையிலே மேனேஜ் பண்ணுறது வந்து உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. ஏன்டா ஒவ்வொரு நாள் ஓடு நாள் தான் இது பண்ணலாம். அடுத்து கொழும்புல வந்து நாங்கள் திறந்தா தான் வந்து நினைக்கிற மாதிரி எங்களோட வாகனம் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். இங்கேருந்து செய்கிறத விட என்ன கொழும்புனாக்குள்ளே எல்லா இடத்துலையும் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் பார்த்து வச்சு போட்டு வந்த அந்த இடம் என்ன அந்த இடம் வந்து வேறு யாருக்கு வந்து குடுபட்டுட்டு அது வந்து என்ன செய்கிற விதி என்ன சரியா கொழும்புலேருந்து வரக்குள்ளே அந்த பிரச்சனை நடந்து உள்ளுக்குள்ளே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன செய்கிற மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ கதைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜெயிலுக்குள்ளே வந்து எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது, எனக்கு கட்டாயம் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது நம்ம செய்கிற உதவி பின்னுக்கு எப்படி உதவும் அப்படின்றது வந்து நான் அங்கே உணர்ந்து, நான் சொன்ன விஷயம் அங்கே உணர்ந்து நான் இருந்து கேட்பேன் அப்படியே நம்ம கதையும் காய்ச்சிட்டு பிறகு வந்து நம்ம வீட்டையும் பார்க்கலாம், நம்ம கரெக்டு பண்ண சொல்லிட்டு நின்று கேட்போம் இல்லாட்டி இல்லை நின்று கேட்கியா சரியோ. அப்போ என்னடா மக்களே, இந்த உங்களுக்கு தெரியும் அந்த ஜெயிலுக்குள்ளே வந்து ஒவ்வொரு போட்டு ஒன்று இருக்குன்னு ஒவ்வொரு போட்டுக்கு மாற்றுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோர் அப்படின்ற இடத்துல வந்து ரெண்டு நாள் வச்சுருந்தவங்க வச்சுருந்து அங்கேயே மறு மற்ற இடத்துக்கு மாற்றி அப்புறம் கடைசியாக வந்து ஏவன் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து மாற்றினவங்கன்னு மாற்றக்குள்ளே உண்மையிலே சொன்னால் நம்ப மாட்டேன், எனக்கு அந்த அன்றைக்கு வந்து கண் கலங்கிட்டு மகளே, எனக்கு உண்மையிலே கண் கலங்கிட்டு எனக்கு. அந்த ஜெயிலுக்குள்ளே என்ன வந்துன்றா போகிறாங்க, அந்த அந்த பையில் வந்து அந்த உடுப்பெல்லாம் இருக்குது. அதில் போக்குள்ள அருவாசி பேர் வந்து என்ன வளைஞ்சிட்டாங்க, அருவாசி பேராக்கள் என்ன வளைஞ்சிட்டாங்க. அதுக்குள்ளே வளைஞ்சு, தம்பி நீங்கள் அந்த யூடியூப் செய்கிற தம்பி தான், நீங்கள் அந்த டிக்டாக் செய்கிற தம்பியாண்டு என்னை கூட்டிகிட்டு போய் என்ன சொல்கிறது, என்னை இருக்க வச்சு என் உடுப்பெல்லாம் அது அவங்க பெட்டி ஒன்று தருவாங்க வைக்கிறதுக்கு, என் உடுப்பெல்லாம் வந்து அவங்களே மடித்து அதுக்கு அடுக்கி தந்து என்னை கூட்டிக்கு வந்து ஒரு திடிப்பாட்டி அவங்க காய்ச்சிருந்தவங்க. அதில் வந்து ஒரு அண்ணன் ஒரு ஆள், அவர் வந்து நான் நினைக்கிறேன் நூறலியா எங்கன்னு எனக்கு தெரியல. அவர் சொன்னார், அனுஷன்னா என்னை வந்து ஞாபகம் இருக்கான்னு என்கிட்ட கேட்டார் என்கிட்ட. நான் சொன்னேன் இல்லையே எனக்கு ஞாபகம் இல்லை. இல்லை இல்லை எனக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம மீட் பண்ணி காய்ச்சிருக்கோம். இல்லையே தம்பி எனக்கு தெரியாது, நீங்கள் ஒரு தரம் வந்து களுவாஞ்சூர்ல எனக்கு சாப்பாடு வாங்கி தந்து பஸ்ஸுக்கு காசு தந்து நீங்கள் அனுப்பி விட்டீங்க, ஞாபகம் இல்லை எனக்கு. நான் சத்தியமாக ஞாபகம் இல்லை. அந்த பொடியை என்ன செஞ்சாண்டா அன்றைக்கு முழுக்க எனக்கு பக்கத்தில் இருந்து எனக்கு தேவையான சாப்பாடு, எனக்கு தேவையான எப்படி இங்கே இருக்கணும்ன்றதை ஃபுல்லாக வந்து சொல்லி தந்து அந்த இது பண்ணக்குள்ளே வந்து எனக்கு கண்கலங்கிற போச்சு. நாங்கள் செய்த ஒரு சின்ன உதவினே, ஒரு வெறும் சாப்பாடும் பஸ்ஸு காசும் கொடுத்ததுக்காக வேண்டி அந்த பொடியன் அந்த ஆறுதலான வார்த்தை காய்ச்சி அதாவது அந்த ஜெயிலுக்குள்ளே போனால் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும் என்ன. அதுக்குள்ளே வந்து நம்ம நம்ம தெரிஞ்ச ஆட்கள் நமக்கு சொந்த வந்த மாதிரி இருந்து ஆறு சொல்லக்குள்ளே வந்து நமக்கு இதாக இருக்குன்னு அவன் அங்கே அந்த வாங்கி கொடுத்த ஒரு ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவங்க நடந்து கொண்ட விதம் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, சொல்லி காட்டணுன்றதுக்காக வந்து நான் சொல்லி காட்டல. இது நடந்த சம் உண்மையாக நடந்த சம்பவம் மக்களே. என்ன சொல்கிறது, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக போச்சுடா. அவன் அது என்னடா அவன்கிட்ட இருந்த சாப்பாடுலாம் எடுத்து கொண்டு தாரா எனக்கு, அந்த பிஸ்கெட் பேக்கெட் கேக் அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து, அண்ணா நீங்கள் சாப்பிடுங்கண்ணா, நீங்கள் எனக்கு சாப்பாடு வாங்கி தந்தீங்க, இப்போ நீங்கள் சாப்பிடுங்க, பசியோடு இருப்பீங்க, சாப்பாடு தந்து தண்ணி போத்தல் தந்து நல்லா வந்து அந்த பொடியை வந்து கவனிச்சான். நம்பர் கட்டி நான் நம்பரை கொடுத்து போட்டு வந்தேன், நான் வெளியே கொடுத்து போட்டு வந்தேன் நான். உண்மையிலே நம்ம செய்யக்கூடிய உதவி வந்து ஒரு கட்டத்தில் எங்கேயாவது நமக்கு அது உதவியாக வரும் என்ன. நாங்கள் எப்போவுமே உதவியை வந்து எதிர்பார்த்து செய்கிறதில்ல, எதிர்பார்த்து செய்கிறதில்ல, உதவி செய்கிற எதிர்பார்த்து செய்கிறதில்ல. ஆனால் கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஹெல்ப் பண்ணான் பார்த்தீங்களா, அங்கே வச்சு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சப்போர்ட் பண்ணது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக போச்சு. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் அதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு முப்பது பேருக்கு அதுக்குள்ளே என்ன தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்களாம் வந்து அப்போ ஒரு சிலர் வந்து இப்போ என்னோட அதுக்குள்ளே டேய் ரெண்டு போட்டு காய்ச்சா அந்த வீடியோ பார்த்து அவங்க சொல்லுவாங்க, நான் சொன்னேன் உங்களை தெரியாதானே அவங்களுக்கு, அதை அவங்க அப்படி கேட்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஆறுல அந்த வார்த்தை சொல்லுவாங்க. அப்போ அவங்களாம் அந்த உதவி திட்டங்கள் நாங்கள் செஞ்ச அந்த வீடியோ பார்த்த நிறைய பேர் அந்த இதுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா அவங்களோட அவங்களோட குடும்ப கதையெல்லாம் வந்து சொல்லுவாங்க என்கிட்ட, இப்படி தான் நடந்தேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஜெயிலில் நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் போயிட்டு நீங்கள் வெளியில் கட்டாயம் வந்து சொல்ல வேணும், இதுக்குள்ள நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்ன்றதை. அப்போ நான் சொன்னேன், அடுத்த திருப்பி அடுத்த கையோட அடுத்த ஜெயிலுக்கு வருவேன், ஜெயிலுக்கு நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம சொன்ன வேணும்னா அடுத்த முறை வந்து இப்போ போகிற மட்டும் இல்லை திருப்பியும் அங்கே நான் வருவேன் விஷயம் சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மையிலே வந்து ஜெயிலுக்கு ஒரு தரம் போனால் தவறு செய்யணுமென்ற எண்ணம் வந்து கடைசி வரைக்கும் வராது. ஏன்னா அதாவது உள்ளுக்கு இருக்கக்கூடிய நிறைய பேர் எனக்கிட்ட சொன்ன விஷயம், நான் இதேன்னு சொல்கிறேன்னு சொன்னால் யாரும் தவறு செய்யாதீங்க, ஜெயிலுக்கு போகாதீங்க என்றதுக்காக. இது தவறு இல்லை, ஒருத்தர் வந்து ஜெயிலுக்கு போகலான்னு சொல்ல தவறு இல்லை, ஏன்னா ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லலை. ஒரு நாள் அங்கே இருந்தாலும் வந்து தவறு செய்கிறதுக்கான எந்த விதமான இதுவும் வராது. ஏன்னா காரணம் என்றால் அங்கத்தைய வாழ்க்கை அப்படி வெளியில் சொல்ல எப்படின்றது வந்து போனாக்களுக்கு இல்லை போனாக்கள் யாரும் பர்சனலாக வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜெயில் வாழ்க்கை எப்படின்றது. அப்போ அதனால் யாருமே தவறு செய்ய வேண்டாம். தவறு செஞ்சாலும் நீங்கள் போலீஸோட பிரச்சனையை முடிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருங்க. ஏன்னா பிரச்சனை வந்தாலும் போலீஸோட பிரச்சனையை முடிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருங்க. ஆனால் ஜெயிலுக்குன்றது வந்து போயிடாதீங்க. என்னடா மக்களே, ரெண்டு கைக்குள்ளே கூட இருமல் வர மாதிரி இருக்குண்ணே, கஷ்டப்பட்டு கேட்குற மாதிரி இருக்குது. காய்ச்சல் ஃபுல்லாக விடலை தானே, கொஞ்சமாக இருக்குது தானே. அப்படின்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது குடும்ப பிரச்சனை வருது இல்லை ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கட்டும்.
அடுத்த கோர்ட்ஸுக்கு மட்டும் உங்களோட வழக்கு போகிறவன் இருக்கக்கூடாது. காரணம் என்னென்றால் உங்களுக்கு தெரியும் எங்களோட வழக்கு என்ன, இது நம்மளோட போலீஸ் வந்து சண்டை பிடிச்சோன்னு சொல்லிட்டு அந்த வழக்கு களுவாஞ்சிக்குடி வழக்கு இப்போயும் வந்து நிலுவையில் போய் கொண்டிருக்கு. ஆனால் இதுக்கு எத்தனை லட்சம் நான் கொடுத்துருக்கேன்றது வெளியில் யாருமே தெரியாது. லோயருக்கு நான் எவ்வளோ காசு கொடுத்துருக்கேன்றது வந்து லட்சக்கணக்கு தான் மக்கள். என்ன இது வரைக்கும் எத்தனை லட்சம் செலவு போயிருக்கு இது யாருக்குமே தெரியாது. என்ன அவங்க அவங்களோட பாட்டில் ஆயிரம் இதாக காய்ச்சி கொண்டிருப்பாங்க. எவ்வளோ காசு நான் இது வரைக்கும் நான் செலவழிச்சிருக்கிறேன். அதே மாதிரி கோர்ட்ஸுக்குள்ளே போகிறதால வந்து அந்த ஒரு கட்டன் ரைட்டுமா என்ன இந்த நாளில் எந்த ஒரு வேலை வந்தாலும் என்னால் செய்ய இயலாது. கண்டிப்பாக ஒரு மாதத்தில் ஒரு நாள் ஒன்றும் முடங்கப்படுது. என்ன அதே மாதிரி காசும் வந்து செலவழியுது. நிறைய பிரச்சனை இருக்குது. நீங்கள் வழக்கு போகிறதால நிறைய பிரச்சனை. அந்த வழக்கு வந்து முடியவே முடியாது டக்குன்னு. என்ன அப்படி அடுத்த தவணை தவணை அப்படி போட்டுக்கொண்டே போவாங்க. இது வரைக்கும் நிறைய காசை வந்து செலவழிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த வழக்குக்கும் வந்து இப்போவே இவ்வளவு செலவழிச்சிட்டேனே. இப்போ அதெல்லாம் வந்து அனாவசியமாக ஒரு பிரச்சனைக்காக வேண்டி என்ன ஒரு பிரச்சனைக்காக வேண்டி சும்மா போன காசு தான் அதுகள். ஏன்னா அந்த வழக்கு என்ன முடியலை, அதுக்குள்ளே இந்த வழக்கு இதுக்கும் வந்து எத்தனையோ லட்சம் வந்து நாங்கள் செலவழிக்க வேண்டும். அது வந்து அதை அந்த தலையடியும் காய்ச்சலும் வந்து தனக்கு வந்து அதை தெரியணுமாய் ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து அவரவருக்கு வரக்குள்ளாம் வந்து கண்டிப்பாக விளங்கும். என்ன அப்படி இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த உதவி திட்டங்களை நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கோம். என்ன முதல் வந்து வெளிநாட்டு உறவுகள்கிட்ட வந்து காசை வாங்கி உதவி திட்டங்களை வந்து செய்து தந்தாங்க. அதுக்கப்புறம் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக வந்து நிறைய பேர் என்ன கேலியும் கிண்டலும் அவமானங்களும் நிறைய செய்திருந்தவர்கள். அவமானம்ன்றது நமக்கு புதுசு இல்லை. என்ன இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்து ஒவ்வொரு அவமானங்களை வந்து ஒவ்வொரு நாளுமே நான் சந்திச்சு கொண்டு பாரன். அந்த கயச்சு கொண்டிருக்கிறார்கள் எல்லாருமே வந்து அதே இடத்துல இருந்தால் இப்பயும் கயச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இருக்கிற கடன் தூரம் போயிட்டாங்க. நாங்கள் அப்படி மேலே வந்து கொண்டே வாரோம். இதான் உண்மையான விஷயம்.
ம் கதைக்கிறாங்க தூரத்தான் போவாங்க, எட்ட மாட்டாங்க.
கதை கதைக்கிறார்கள் தூரத்துல தான் காய்ச்சி கொண்டிருக்காங்க. இப்போ கதைச்சாக்களையும் அடியோட காணாமே இல்லை. என்ன கதைக்கிறார்கள் இப்போ கண்டு எங்களை கண்டாலும் காய்க்கிறது அவங்களுக்கு லைட்டாக மனசு கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா சில விஷயங்கள் வந்து இப்போ நேரடியாக தெரிஞ்சதுக்கு பிறகு இவங்க எப்படி காய்ச்சா அப்படி காய்ச்சா தெரிஞ்சதுக்கு பிறகு அப்போ அவங்க அவங்க எங்களை கண்டாலே வந்து குனிஞ்சிட்டு போகிற இருக்காங்கன்னு ஒரு கட்டத்தில் அவங்க என்ன அவமானப்படுத்துகிறான்னு நான் குனிஞ்சிட்டு போன காலம் போய் அவங்க என்ன அவமானப்படுத்தி அவமானப்படுத்தி என்ன பார்க்கறதுக்கு இல்லாமல் அவங்க வந்து குனிஞ்சிட்டு போகிறதா இப்போ நிறைய பேர் ஆட்கள். என்ன நிறைய பேர் நிலைமை அப்படித்தான் இருக்குது. கோல் எடுத்தா கட் பண்ணி விடுறது என்ன தம்பி அப்படியே நிலைமையெல்லாம் இருக்கிறாங்க. சரி, அதாவது ஓகே. ஆனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து போகாதீங்க, பிரச்சனைப்படாதீங்க. இந்த ஜெயில் கோர்ட்ஸ் பிரச்சனைன்னு போகாதீங்க. இதான் என்னால் சொல்ல முடிஞ்சது. என்றால் இப்போ நான் ஜெயிலில் இருக்கக்குள்ளே வந்து அது அந்த பிரச்சனை முடிஞ்சு, ஆனால் வீட்டாக்கள் வந்து என்னை எடுக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டாங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியும். உள்ளுக்கறிக்குள்ளே நானும் எவ்வளோ அசௌகரியங்களை எவ்வளோ பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டன்றது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன அங்கேருந்து வந்து இப்போ பத்து நாள் உண்மையிலேயே சொல்ல போனால் மக்களே அந்த டிக்டாக்கில் போட்ட அந்த வீடியோக்கு வந்து அவங்க ரிப்போர்ட் அடித்து என்ன அவங்க எல்லாரும் சேர்ந்து ரிப்போர்ட் அடித்து அந்த வீடியோவை தூக்கி அந்த டிக்டாக்கில் வந்து வீடியோ ஓடுது இல்லை அந்த மாதிரி வந்து செஞ்சுருக்காங்களே. ரிப்போர்ட் அடித்து அந்த வீடியோ தூக்குனதால வந்து ஃபர்ஸ்ட் வார்னிங் வந்ததுன்னு டிக்டாக்காலே வந்து ஃபர்ஸ்ட் வார்னிங் வந்தது. வார்னிங் வந்து அந்த வீ வீடியோ ஓடினாங்க, ரெண்டு நாள் வீடியோ போட்டாங்க. வீடியோ ஓடலை தானே என்ன வீடியோ ஓட இல்லை. அது வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்குது. நாங்கள் ஓட வைக்க மாட்டோம், கிட்டத்தட்ட தொடர்ந்து நாங்கள் வீடியோ போட்டு கொண்டு வரணும். அப்போ இதால் வந்து அது எங்களுக்கு ஒரு விளம்பரப்படுத்துகிற ஒரு தளமாக இருந்தது. ஆனால் அது வந்து இப்போ ஓடாததால் வந்து இப்போ எங்களுக்கு நிறைய பேர் வந்து தொடர்பு கொள்றது கஷ்டமாக இருக்கும்னே. அப்போ இதில் வந்து இப்போ யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நீங்கள் உண்மையிலே ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு நிறைவான பயணத்தை ஏன்னா அப்படி நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் வந்து நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் இந்த ஒரு நேரத்தில். ஏன்னா சில பேர் சில விஷயங்களுக்காக வந்து சும்மா எங்களை நீங்கள் எடுக்காமல் போகலாம். பார்த்தீங்கன்னா உண்மையிலே நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்கள்கிட்ட வாகனத்தை பெற்றுக்கொள்ள வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நான் சொல்லிடணும்னு. எனக்கு வாகனம் இங்கேருந்து நான் பார்த்து கொண்டிருக்கலாம், வாகனம் எங்கே போகுது எங்கே வருதுன்றது வந்து நான் ஃபோன்லேயே வந்து முழுக்க நான் பார்த்து கொண்டிருப்பேன். அதையும் தாண்டி நான் வந்து எனக்கு எலவுட் கொடுத்தா தான் அவங்க வாகனத்தில் ஸ்டார்ட்டே பண்ணலாம். அவனே அந்த ஜிபிஎஸ் இது மூலமாக வந்து நாங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம் அந்த ஃபோன் மூலமாக. நான் இங்கே வந்து எவ்வளோ பெரிய வேகத்தில் அவங்க ஓடிக்கொண்டு வந்தாலும் இப்போ நான் மட்டக்களப்பு இருக்கேன், வாகனம் கொழம்புல இருக்குது இல்லை பெட்டாவில் இருக்குன்னு சொன்னால் நான் அதை ஆஃப் பண்ணுறதுக்கு நான் பெட்டாவுக்கு போக தேவையில்லை. நான் எங்கட ஊரில் இருந்தே அந்த வாகனத்தை ஸ்டார்ட் ஆஃப் பண்ணணும். இல்லை உங்களுக்கு சந்தேகத்துக்கு இடமா எனக்கு வந்து இந்த டிரைவர் விருப்பம் இல்லை, இந்த டிரைவர் வந்து என்னோட தவறாக காய்ச்சி கொள்றாங்க, ஏசுரமாக காய்ச்சி கொள்றாங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணாலே காணும். என்ன நாங்கள் அதுக்குரிய அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேற ஒரு டிரைவரோ இல்லை வேறொரு வாகனத்தை வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அங்கே அனுப்புவோம். என்ன இப்படி நடந்து அப்படியான டிரைவர் எங்கிட்ட இல்லை நான் சொல்கிறேன். என்ன ஏன்னா இப்போ நிறைய பேர் இப்படி நடந்து வரக்குள்ள நீங்கள் உங்களோட வீட்டுக்கு போக்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது பாதுகாப்பு ஒன்று மட்டும் தானே. ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் நிறைய வாகனங்கள் சிங்களாக்களோட வாகனமெல்லாம் பிடிச்சிருக்குள்ள நிறைய பேர் பேர்ஸ் இதெல்லாம் பறிச்சு எடுத்திருக்காங்க. அது அப்படி என்றால் இவங்க டிரைவர் வந்து வரக்குள்ள இடையில பாத்ரூம் போயிட்டு வாரம், தம் அடிச்சுட்டு வாரம்னு போயிட்டு இனி அவங்க நம்பரையும் சொல்லி இப்படி இடையில நில்லுங்க, இடத்த நிற்கிறோம் நிற்போம், நீங்கள் வந்து அடித்து பறிச்சுட்டு போங்க அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே அப்போ இவங்களும் வந்து பின்னுக்கு என்ன லக்கேஜ் இருக்கோ அதெல்லாம் பறிச்சுட்டு போனால் ஒன்றும் தெரியாது. பேந்த வந்து முடிச்சு நிற்க வேண்டிய ஃபோனையும் பறிச்சுட்டு போயிடுவாங்க, பர்ஸையும் பறிச்சுட்டு போயிடுவாங்க, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாங்கன்னு. அப்போ அது வந்து யாருன்னே தெரியாது, அவங்களுக்கு சேஃபே இல்லை. என்னையும் உங்களுக்கு நல்லா தெரியும், வாய்ஸ் ஆஃப் மனுஷன் என்ன எல்லாரும் தெரியும். எங்கள்கிட்ட வேலை செய்கிற ஆட்களும் வந்து என்ன மாதிரியான ஆட்களை தான் வந்து நானும் வேலைக்கு எடுத்து வச்சிருக்கிறேனே. அப்படியே ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிரைவர் போனாங்கன்னு சொன்னால் அவங்க அடுத்த முறை அதே டிரைவரை கேட்பாங்களே, என்ன அவரை தான் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தான் நிற்பாங்க. அப்படித்தான் எங்களோட டிரைவர் மாதிரிலாம் வந்து மற்றவங்களோட பழகுறா இருக்கட்டும், சில சில விஷயங்கள் அப்படித்தானே அதே மாதிரி தான் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை மக்களே, உங்களுக்கு சேஃப்டியான ட்ராவல்ஸ் என்ன அடுத்து வந்து நாங்கள் இப்போ வளர்ந்து வாரோம், எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தாங்க என்று வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே நிறைய பேர் என்னோட கதைச்சிருந்தாங்க, நிறைய பேர் அவங்களோட குடும்பத்தை மிஸ் பண்ணுறா வந்து அழுவாங்க. ஏன்னா இந்த அச்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஆறு மாதம், மூணு வருஷம், நாலு வருஷம் ரெண்டு உள்ளுக்கு இருக்கிற ஆட்கள்லாம் வந்து கண்டு இப்போ அவங்க நோமலாக கதைச்சு போகலன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ காலம் நான் குடும்பத்தெல்லாம் கண்டு சில பேர் நிறைய காலம் அங்கே இருக்கக்குள்ள வீட்டாக்களும் பார்க்க போக மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பார்க்க போகிறதா இருப்பாங்க. அப்போ அந்த டைம்லாம் சொல்லுவாங்க, டக்குன வீட்டையும் வந்து கதைச்சு கொள்ளையும் இல்லாது வீட்டை பிள்ளைகளை என்ன மனைவிகளை அம்மாவை என்ன இப்படி மிஸ் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கவலைப்பட்டு கதைப்பாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் நிறைய சண்டைகள் பிடிச்சிட்டு சும்மா சும்மா வீண் பிரச்சனை எடுத்துகிட்டு ஜெயிலுக்கு போவீங்க. உங்களை ஜெயிலுக்கு போகக்கூடா என்று சொல்கிறது வந்து என்னுடைய கடமை. நான் நேரடியாக பார்த்தேன் என்றபடியால் வந்து எங்கள்கிட்டையும் வந்து ஒரு யூடியூப் இருக்குன்றபடியால் வந்து ஒரு சமூக ஒரு அக்கறையோடு நான் சொல்கிறேன். யாராவது பிழை செய்யுங்களா இருந்தால் இன்றையோட அந்த பிழையை வந்து நிறுத்தி கொள்ளுங்க. ஏன்னா இந்த அங்கே வரக்கூடிய அந்த இதை பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் விற்கிற அந்த இதான் வந்து அதிக அளவில் அங்கே உள்ளுக்குள்ளே வாரதாக இருக்குது. உண்மையிலே இந்த போதை பாவனையை வந்து நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்க. இந்த போதைப் பொருள் சின்ன பொடிங்க, பத்தொன்பது வயசு, இருபது வயசு, இருபத்தொரு வயசு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுக்குள்ள, பத்தொன்பது தொடக்கம் இருபத்தஞ்சுக்குள்ள ஆட்கள் தான் ஜெயிலுக்குள்ளே வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க போதை பழக்கத்துக்கு அடிமையாது, அதை விற்கிறது, அதை வருமானத்துக்காக விற்கிறது, இனி அவங்க பாவிக்கிறேன்னு சொல்லிட்டு போக்குல வந்து போலீஸ்காரர்கள் பிடிச்சி ஒரு வழக்கு ஒன்று போட்டு உள்ள தள்ளி வச்சுருக்காங்க. இந்த சின்ன பிள்ளைகள் வந்து நீங்கள் சும்மா அவங்களோட வாழ்க்கையில அநியாயமாய் கொள்ளாங்கன்னு அதையும் வந்து இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னவங்க எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல இயலாது. இன்னொரு அண்ணன் வந்து சந்திச்சு கேட்டவர், தான் வந்து ஜெயிலுக்கு போனதால வந்து தன்னை மனைவி இன்னொரு ஆளை கல்யாணம் கட்டிட்டாங்களாம்.
அது அவ்வளோ கேட்டுட்டு.
விளங்குதா? அப்போ ஜெயிலில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து இருக்கிறதால வந்து அவங்களோட மனைவி வந்து இன்னொரு ஆளோட தொடர்பாகி அவங்களை வந்து கல்யாணம் கட்டாங்களாம். அப்போ அதையெல்லாம் நினைச்சு நினைச்சு அந்த மனுஷனுக்கு சரியான ஒரு மன வருத்தம். ஏன் தவறு செய்தோம், ஏன் உள்ளே வந்தோம்ன்றது வந்து அந்த உள்ள இருக்கிற காலத்தில் உணர்ந்தும் ஒன்றும் செய்யலை. தானே அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தண்டனையை வந்து அனுபவிச்சு தான் வெளியே வரணும். சட்டத்திட்டங்களை மதிக்கத்தானே வேணும். அப்போ நாங்கள் ஜெயிலுக்குள்ளே வந்து கற்றுக்கொண்ட பாடம் வந்து நிறைய பாடம். அடுத்து இன்னொரு ஆள் வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு வெளியில் வாழ்கிறதுக்கு காசு பணம் தேவையில்லை, எனக்கு நான் ஒன்றுமே தேவையில்லை, என்னை கொஞ்சம் வெளியில் விடுங்க, என்ன நான் சுதந்திரமாக திரிவேன், நாலு சிவத்தை பார்ப்பேன், நாலு என்ன ஆக்களை பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லக்குள்ள அப்பா எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிஞ்சது. நிறைய பேர் வெளியிலேருந்து கொண்டு இங்கே இருந்து கொண்டு காசு இல்லை, பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சும்மா சண்டை பிடிச்சி கொண்டு தங்களோட வாழ்க்கையை வந்து பழைய கொண்டிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிறார்கள் லட்சியம் என்னன்னு சொன்னால், நான் வெளியில இருந்து அப்படி இருப்பேன், மற்றவங்களை நடந்து இருவேன், மற்றவங்களோட குடும்பங்கள் திருவேன் ஒரு ஆசை இருக்குமே. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை. வெளியில் இருக்கிறார்களுக்கு வேறு ஆசை, உள்ளுக்கு இருக்கிறார்களுக்கு வெளியில் வேண்டிய ஆசை. நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது, தவறு செய்யாதீங்க, உங்களோட தவறுகளை வந்து குறைச்சி கொள்ளுங்க, பிரச்சனைப்படாதீங்க. ஜெயிலில் இருக்கிற எல்லாருமே வந்து பிரச்சனைப்பட்டு தான் உள்ளுக்கு இருக்காங்கன்னு மட்டும் நீங்கள் யோசிக்காதீங்க. தவறு செய்யாமலே எவ்வளோ பேர் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு தீர்ப்புலாம் வந்து அது தெரிய வரும்னே, தவறு இல்லைன்றது வந்து எனவே உங்களோட உங்களோட வாழ்க்கை உங்களோட கையில். சும்மா பிரச்சனைப்பட்டு அடிவிடுப்பட்டு ரோட்டில் நின்று சண்டை பிடிச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை பிடிச்சிட்டு ஆ சாராயத்தை குடித்து சண்டை பிடிச்சிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு உங்களோட வாழ்க்கையை வந்து அநியாயமை கொள்ளாதீங்கன்றது வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். நிறைய கொஞ்சம் சத்தமாக கதைக்க இருமல் வாரமாக இருக்குண்ணே, சத்தமாக கதைக்க. ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் கதைக்கிற நிறைய விஷயங்களை கதைக்கலாம். என்ன என்ன நான் சில கதை கதைக்குள்ளே சில சில விஷயங்களை பார்த்து பார்த்து தான் கதைக்கணும். அதான் கொஞ்சம் தடுமாறி தடுமாறி கதைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பிள்ளையாக கதைக்கலண்ணே, தவறு செய்யாதீங்க, ஜெயிலுக்கு போகாதீங்க, போலீஸ் பிரச்சனைக்கு போகாதீங்க. நல்ல விஷயம் தான் சொல்கிறேன்னே, மோட்டிவேஷன் தான் சொல்கிறோம், போகாதீங்க. ஏண்டா நீங்கள் வந்து இப்போ ஜெயிலுக்கு போகிறதால ஒன்று உங்களோட தொழில் அடிபடுது, உங்களோட குடும்பம் பாதிக்கப்படுது, உங்களோட நேரம் அனாவசியமாக போகுது. அடுத்து வந்து உங்கள் மன ரீதியாக உள ரீதியாக வந்து நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. உள்ளே போனீங்கன்னா சரியான வகையில் பாதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு அந்த கூண்டை விட்டு வெளியில் வரன்னு போயிற இருக்கும். எப்படி வருவீங்க யோசிச்சு பாருங்கள். ஓகே, இதுவும் கடந்து போகணும், இதுவும் கடந்து போவோம், இதுவும் கடந்து போவோம், சமாளிக்கலாம் சமாளிக்கலாம் சமாளிக்கலாம். ஓகே, நாளைக்கு போயிருந்தான் நாளைக்கு போயிருந்தான் அப்படி மனசில் நம்மளை நம்மளே ஆறுதல் படுத்தி கொண்டு நம்ம நினைச்சு கொண்டு இருந்தால் மட்டும்தான் அங்கே இருக்கலாம். ஐயோ எனக்கு வெளியில் போகணும் இருக்கு ஆ ஆவுன்ட்டு சும்மா அப்படி மூளை விட்டோமோ. உதாரணத்துக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளே இருந்தது வந்து எனக்கு அந்த கூண்டில் அடைச்சி வச்சது, நம்மளும் ஒரு ஒரு சவப்பொட்டிக்குள்ள அடைச்சி வச்சா உள்ளுக்கு வெளியில லொக் பண்ணிடுவோம் அப்படி இருக்கு. யோசிச்சு பாருங்க, அப்படி தான் இருக்கும். நம்ம தட்டுனாலும் தட்டுப்பட்ட ஐயோ மூச்செல்லாம் பொறுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய சுவர் இருந்தாலும் மூச்செல்லாம் அடைக்கிற மாதிரி தான் இருக்குமுண்ணே. ஓகே ஓகே, பொறுமையாக இருப்போம் பொறுமையாக இருப்போம் பொறுமையாக இருப்போம்னு நம்மளோட மனசை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டே இருக்கணும். அப்போ இந்த ஜெயிலு உலகாலம் இருக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு நிதானத்தோட ஒரு ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா தியாகிகள் உண்மையிலே என்ன கதைக்கிறதுக்கு இருக்கி அதெல்லாம் வந்து பிறகு வந்து கதைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு கொண்டு வரோம். இன்றைக்கி மிதுவாக்களோட வீடியோக்களும் போட்டிருக்கேனே வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பிளாக்ல. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே போல் பார்த்து சமையல் விதத்துக்கும் உங்களோட சப்போர்ட்டை பண்ணுங்கள். இப்போ சட்டின் மேலே வந்து கலட்டி கொண்டு இருக்காங்க, அதையும் காட்டுறோமாங்கண்ணே. என்னம்மா என்னன் முடிஞ்சோ?
நல்ல சோமண்ணா.
கலட்டி முடிஞ்சோ?
ஆ ஃபினிஷ்.
ஆ
எப்படி எங்களோட வேலையை
அது நல்லா இருக்கோ?
பார்க்க தேவையில்ல, பூசி போட்டு பாரு.
இவ்வளோ
வேலை சரியா இருக்கு.
பூசினா தெரியுமே.
ம் பூசியா தேவையில்ல, அப்படிதான் செஞ்சிருக்கு.
ஓகே. ஆ பூசினா விதஞ்சிக்கிறா. இப்போ நாங்கள் போகல உள்ள விழா தலையில் உண்டு.
என்ன கதை
இல்லை இல்லை சுவர் விளாண்டு கேட்கல, இந்த கலட்டிக்கிற தகரங்கள் விழா அதுதான் கேட்டேன் நான்.
ஒன்றும் அதெல்லாம் இல்லை, அவங்க போய் வரலாம்.
அம்மா எதுக்கு நில்லுங்க நீங்கள் பிரச்சனை இல்லையோ?
அவங்க அதுக்காக கூடுதலாக போய் வராங்க.
ஆ ஆ ஆ இது என்னத்துக்கு இது லொக் அப்படி தாங்க அது.
ஆடுவார் ஈஸியாக. ஆ அடி விழும் போலாம் கிடக்கு. அதெல்லாம் பழையதானே. வா கீழே ஆணியம்மா தெரியும், பார்த்து கால வைங்க. பாருங்க மகளே எப்படி இருக்குண்டு. அந்த ஒயில் கொடுத்தா கீழே வந்து கிடக்குறா.
ஓ, இது உரிப்பாங்க.
ஆ அது உரிக்கும் என்ன?
இது இப்போ உரிப்பாங்கண்ணே.
ஓ ஃபுல்லாக உரிச்சு தருவாங்க. ஆ சரி போட்டு தான் நீங்கள் பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேலுக்கு கருப்பாக இருக்கு, ஃபுல்லாக அழுத்தம் தானே. ம் ஆ குளிர்ச்சியாக இருக்கோ? ஆ உங்களோட மனசும் குளிர் தானேம்மா, அதான் குளிர்ச்சியா இருக்கு. மேலே பார்த்துருப்பீங்க உள்ளுக்குள்ளே பாருங்க.
ஆமாம்,
இனி வேலை கிடக்கு மக்கள், இதுதான் வேலை கிடக்கு.
எல்லாருமே
உடனே எல்லாத்தையும் செய்யலாம், தானே படிப்படி தான் செய்யலாம். இது கலட்டி முடிய வந்து இதில் பேலன்ஸ் காசும் கொடுத்து முடிக்கணும்.
மேலுக்கு பார்த்தா
மேலே வாதோ என்ன மெஷின் போதும் அவரோட வா காணுமோ? கரண்டாச்சு கலட்டுங்க கலட்டுங்க கலட்டுங்க, நீங்கள் கலட்டுங்க, நாங்கள் பார்க்கமே நீங்கள் கலட்டுற எப்படின்னு. இங்கே வாங்கம்மா உள்ளுக்கு.
எப்படி அழகாங்க
அது அதுதான் அந்த பழைய அறுபது படம் உடையும் என்ன?
இல்லை.
ஆ உடையாதா? சரி ஆ
பிளான கலட்டாங்க அவங்க.
ம் ஏ மற்ற கலட்டி இல்லை முன்னுக்கு இருக்கிறே, அதை கலட்டுங்க ஃபஸ்ட்டு. அப்பா மற்ற கலட்டி போடும். ஆ
வாய்ப்பிடிக்க வேண்டாம். வாய்ப்பு
ஓ சரி, ஆபத்து கூட தானே, மண்டையில் விழுந்துருனே விழகல
சேஃப்டியாக நிற்கணும் ஓடுற மாதிரி.
ஓடுற வேலைக்கு. சரியா பாரமா இருக்குமே இது.
தூக்கி வர முட்டை குடிக்கணும்.
ஆஹா ஓண்டா பாய் கேந்து போயிட்டுனார்.
இந்த நாட்டை முட்டை மூணு நாலு சும்மா வேலையே இல்லை அதெல்லாம்.
அதான் நாட்டு முட்டை நாலு பிடிக்கணும் நீ தூக்குறேன்டா.
தூக்கிட்டீங்களாடா? ஓ இது
இது வந்து எதிர்மாக்கிறா பாய் ஜிம் அடிப்போம்,
அவங்களுக்கு பரவாயில்ல, வேலை எக்ஸசைஸ் தானே.
உடம்பு குறைஞ்ச பாப்போம். இதை தூக்கி ஊத்துற அந்த சுரட்டி கம்பால இளநீ ஆகிற மாதிரி பாய். அடுத்தது கண்ணுக்குள்ளது ஏன் தூசி வரக்கு மனே.
நான் கண்ணாடி போடுறேன்.
ஆ
சேஃப்டியாக தங்கள் ட்ரெஸ் எல்லாம் அடிச்சு இங்கே கொஞ்சம் இட வசதியால்
ஆ தலைக்கவசம் எல்லாம் போட்டு தான் லேட் ஒன்றுங்க. தலையில விழுமே டாக்டர் கண்டு
ஒரு ஆணி போட ஆணி ஒன்று விழுந்தா சரி,
ஒரு ஆணி விழுந்தாலே
இதுக்குள்ள பட்டா சரியா.
அதான் பாய் எவ்வளோ கஷ்டம்.
இங்கே கொஞ்சம் ஓடி தெரியலாம். இங்கே இடம் இருக்கிற சில இடங்கள்ல இப்படி போனோன்னே இடம் இட வசதி இருக்கு.
ஓ கலெக்டர் எல்லாம் கிடக்கும்.
ரோடையும் இல்லாமல் மதில் வேலி இருக்கும். அந்த டைமில் ஷூ போட்டு ஹெல்மெட் எல்லாம் அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
கொழும்புலடா சேஃப்டி,
ஆ
ஓ
கொழும்புல பயந்து வேலை ஒன்று சேஃப்டி இருக்காரு ஜக்கெட் போட்டு.
தலையில் விழுந்தாலும் ஹெல்மெட் இருந்தால் நமக்கு சேஃப்டி ஆகிறா பாய். தலையில் ஹெல்மெட் இருக்கக்குள்ள தலையில் ஆணி விழுந்தா பரவாயில்ல தானே.
பிரச்சனை.
ம் பாருங்க மகளே, வெளியில் ஒரு காரம் இன்னைக்கு பெகனார் தெரியுதோ? இது வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு மூன்று பேர் வரக்கூடிய ஆட்களுக்கு என்ன ஒரு லக்கேஜ் வந்து ஒரு ரெண்டோடையும் மூணு மூணு பேர் ஆட்கள் வாரத்துக்கு வந்து இந்த கார் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து யூஸ் ஆகும். இன்றைக்கும் கொழும்பு போய் தான் வந்திருக்குண்ணே. கொழும்புக்கு போயிட்டு கிளிநொச்சி போயிட்டு தான் வந்திருக்கு இந்த கார். என்ன இது நார்மலாக நீங்கள் குடும்பமாக போகலாம். இது வெகனர். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்ன இதில் வந்து ஏற்றி வரணும், வெளிநாட்டிலேருந்து இலங்கையை சுற்றி காட்டணும்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவை தரலாம். என்னம்மா ஆதரவு தரலாம். பெகனருக்குள்ளேயே ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று இருக்குது பாருங்க அந்த அதில் அப்போ ஓ செடியிலையும் போகலாம்.
தெரியலையும் போகலாம் வந்து.
ஓகே சந்தோஷம்டா. இப்போ கொஞ்சம் எழும்பி நடக்கூடிய மாதிரி இருக்கும் வர வர. என்ன நாங்கள் வெளியில் வெளியில் இறங்கி வீடியோ எடுக்க வழிகிடுவோம். என்ன தம்பி இதோ வெளியில் இறங்கி நாங்கள் பழையமாக வெளியில் திருவோம். இங்கே வந்து நாங்கள் பொறுப்பு அவங்களோட பொறுப்பை கொடுத்துட்டு அது வந்து ரன்னிங்கில் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெளியில் இறங்கி அந்த வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். அப்புறம் ஓகே மக்களை, எதிர் வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறு செல்லும் நாங்கள் அனுஷான்.
Voice of Anushan. See you.
நீங்கள் ரதியா இல்லைங்க, நீங்கள் இல்லைங்க.
Rathi.
மிது.
Okay bye.